எழுதி கேட்டால் போதும், உங்களுக்கான இணையதளத்தை உருவாக்கி தருகிறது ஏஐ தொழில்நுட்பம். அதுவும் ஒரு சில வினாடிகளில். அந்த இணையதளத்தை உங்களுடைய தனிப்பட்ட பயன்பாட்டிற்கும் உங்களுடைய தொழில் வளர்ச்சிக்கும் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். இலவசமாக தொண்ணூற்றி ஒன்பது ஆண்டுகள். ஆச்சரியமா இருக்கா? அது மட்டும் இல்லைங்க, யூடியூப்ல ட்ரெண்டிங் கண்டென்ட்ஸ் எப்படி உருவாக்குறது, எங்கிருந்து அதற்கான விஷயங்களை எடுக்கிறது, தமிழகம், இந்தியா, உலகம் இப்படி எல்லா இடங்கள்லையும் எந்த விஷயங்கள் ட்ரெண்டிங்காக இருக்குது, அந்த ட்ரெண்டிங்கை வச்சு நாம் எப்படி கண்டென்ட் கிரியேட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி நமக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய இரண்டு மிகப்பெரிய கருவிகள், டூல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு பிறகு பிராண்டிங், நம்மை நாம் எப்படி இந்த சமூக ஊடகத்திலே வெளிக்காட்டிக் கொள்வது, அதே போல நம்முடைய வணிகத்தை எப்படி இந்த சமூக வலைதளங்களின் ஊடாக பிரபலப்படுத்தி நம்முடைய பொருளாதார வளர்ச்சிக்கு சோசியல் மீடியா பிளாட்ஃபார்மை பயன்படுத்துவது அப்படிங்கிறத பற்றியும் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். சமூக வலை ஊடகத்தில் விரும்பத்தக்க வெற்றியாளராக, சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சராக நீங்கள் வளர்வதற்கான அடிப்படை முதல் உச்சகட்ட பயிற்சிகள் வரை உங்களுக்கு நான்கு நாட்களில் மிக எளிதாக அனைவருக்கும் புரியும் வகையில் தெளிவாக உங்களுக்கு வழங்க வருகிறது ஸ்கிரீன் மேஜிக் இணையதள பயிற்சி வகுப்பு. கட்டணம் ஐநூறு ரூபாய் மட்டும். சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் இரவு எட்டு மணி முதல் பத்து மணி வரை, செப்டம்பர் ஏழு, எட்டு மற்றும் பதினான்கு, பதினைந்து ஆகிய நான்கு நாட்களில். வாருங்கள், ஒன்றிணைவோம், இணையத்தை வெல்வோம்.